Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா, வருகின்ற ஆவணி மாத பலன், தமிழ் மாதமான ஆவணி மாத பலன் அனைவருக்கும் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போகுது. எல்லாருமே ஆடி மாசம் எப்ப முடியும், ஆவணி மாசம் பிறக்கும்னு சொல்லி எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த ஆவணி மாசத்துல எது மாதிரியா ஒரு வெற்றியான ஒரு மாதமாக இருக்குன்னு சொல்லி நம்ம அம்மன் அருள் டிவியில பார்க்க போறோம். தொடர்ந்து அம்மன் அருள் டிவியில நம்முடைய சேனல்ல நிறைய கிரக பயிற்சி கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லாத்துக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அம்மன் அருளை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் விலகணும், அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப ஆவணி மாசம் எது சம்பந்தமா யோகம் இருக்க போகுது, இதை பத்தி தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். பொதுவா பாருங்க, இந்த மாசத்துல உள்ள விசேஷம், இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷமே ஆவணி பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்கல்ல, நம்முடைய முதல் கடவுளான, அதாவது ஆரம்பத்துல பிள்ளையார் சொல்லி போட்டுதான் எல்லா விஷயத்திலையும் ஆரம்பிக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட விசேஷமான விநாயகர் சதுர்த்தி இந்த ஆவணி மாசத்துல தாங்க வருது. அனைவருமே இந்த விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப கிராண்டா கொண்டாடுங்க. எல்லார் வீட்லயும் ஒரு கண்டிப்பாக விநாயகர் பெருமானுக்கு பிடித்தமான நைவேத்தியத்தை படைச்சு அனைவருமே விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப சிறப்பாக கொண்டாடணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா ஆவணி மாசம் 22ஆம் தேதி இந்த விநாயகர் சதுர்த்தியானது ரொம்ப சிறப்பாக தமிழ்நாட்டுல, எல்லா வெளிநாட்டிலையும் சரி தமிழ்நாட்டிலும் சரி ரொம்ப சிறப்பாக கொண்டாடக்கூடிய திருவிழான்னா இந்த விநாயகர் சதுர்த்தி தான். அனைவருக்குமே அந்த விநாயகர் பெருமானுடைய குருவுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கணும். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. அவரை வணங்காம எதுவுமே நடக்காது. எல்லாத்துக்குமே ஒரு வழி பிறக்கும் இந்த ஆவணி மாசத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த பண்டிகை ஓணம் பண்டிகைன்னு சொல்லுவாங்க, 29ஆம் தேதி வருது இந்த இப்ப ஆவணி மாசம். அடுத்து பாத்தீங்கன்னா ஆவணி அவிட்டம் 3ஆம் தேதி, ஆவணி மாசம் 3ஆம் தேதி இந்த நிகழ்வு வருது. இந்த 3 பண்டிகை தான் ரொம்ப விசேஷமான ஒரு பண்டிகை எதுனா இந்த 3 பண்டிகை தான். முகூர்த்த தினத்தை பாத்தீங்கன்னா தேய்பிர முகூர்த்தம் பாத்தீங்கன்னா ஒரு 3 முகூர்த்தம் வருது. ஆவணி மாசம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது, 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது, 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. இதுல வளர்பிறை முகூர்த்தம் பாத்தீங்கன்னா ஆவணி மாசம் 20ஆம் தேதி வியாழக்கிழமை சூப்பர் முகூர்த்தமா வருது. குரு உள்ள முகூர்த்தமாகவே இந்த பாருங்க இந்த மாசத்துல ஆவணி மாசத்துல வருது. அடுத்து வெள்ளிக்கிழமையில 21ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது வளர்பிறையில. 23ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில சுப முகூர்த்தம் வருது. அடுத்து 30ஆம் தேதி பாத்தீங்கன்னா அதே ஞாயிற்றுக்கிழமையில சுப முகூர்த்தங்கள் வளர்பிறை முகூர்த்தமாக வருது. 31ஆம் தேதி திங்கட்கிழமையும் வளர்பிறை முகூர்த்தம் வருது. இதான் இந்த மாசத்துடைய சுப முகூர்த்தங்கள். எல்லாருமே குரு அருள் கண்டிப்பா கிடைக்கும். இந்த விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப விசேஷமா கொண்டாடுங்க. இந்த ஆவணி மாசம் உங்களுக்கு எது சம்பந்தமாக உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறான்னு பார்ப்போம். ஏன்னா ஆவணி மாசத்துல சூரிய பகவான் அதாவது சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் உங்களுக்கு என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இந்த வீடியோ கடைசி மட்டும் பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம்.
அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி கால புருஷனுடைய இரண்டாவது ராசி தான் ரிஷபராசி. பொதுவா பாருங்க, ரிஷபராசிக்காரங்க எதுலையுமே கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த ரிஷபராசிக்காரங்க தான். இவங்க எப்போதுமே சரி வருமானத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இந்த ராசியுடைய குணமே வருமானத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. நம்மளால வருமானம் தீட்டணும், நம்முடைய குடும்பத்தை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் எப்போதுமே ரிஷபராசிக்கிட்ட எப்போதுமே இருக்கும். ஏன்னா இந்த ராசி ரெண்டாவது ராசி ரிஷப ராசிங்கிறது. அதோட உருவம் பாருங்க, காளை மாடுடைய வாகனத்தை கொடுப்பாங்க. இப்ப காளை மாடுங்கிறது பாருங்க, பொதுவா பாருங்க ரிஷப வாகனம் கடுமையா உழைக்கக்கூடிய வாகனம் அந்த வாகனம். அப்ப எதுலையுமே ரொம்ப நாகரிகமாக யாரு தான் இருப்பான்னு பாத்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரர் தான். எதுலையுமே ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க. எல்லா விஷயத்துலையும் சரி நாகரிகமான குணம் ரிஷபத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் ரிஷப ராசிக்காரங்க தான். இவங்க எதுலையுமே பாருங்க நிறைய ஆசை மனசுக்குள்ள வச்சிருப்பாங்க. டக்குன்னு அந்த ஆசையை வெளியில காட்டிக்க மாட்டாங்க ரிஷப ராசிக்காரங்க. எந்த வேலையா இருந்தாலும் சரி டக்குன்னு ஒரு ஆசையை காட்டிக்க மாட்டாங்க, மனசுக்குள்ளே வச்சுக்குவாங்க ரிஷப ராசிக்காரங்க. ஒரே நிலையா பேசக்கூடிய குணம் ரிஷபராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாங்க ரிஷபராசிக்காரங்க. அந்த சிந்தனை ரிஷபத்துக்கிட்ட அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆவணி மாச பலன் எது மாதிரியான ஒரு பலனை ரிஷபராசிக்காரங்க பார்க்க போறாங்க, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனை தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலனை எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. நீங்க ரிஷப ராசியா இருப்பீங்க, ஆனா லக்னங்கள் வந்து எல்லாருமே ஒரே லக்னத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருமே ஒரு லக்னத்துல பிறந்திருப்பாங்க. ஒருத்தர் கன்னி லக்னத்தை பிறந்திருப்பாரு, சிம்ம லக்னத்தை பிறந்திருப்பாரு, கடக லக்னத்தை பிறந்திருப்பாரு, மகர லக்னத்தை பிறந்திருப்பாரு, கும்ப லக்னத்தை பிறந்திருப்பாரு. எல்லாத்துக்கும் லக்னங்கள் மாறி மாறி வரும். அந்த அடிப்படையில பாருங்க, லக்னம் தான் ஒன்னாம் பாவம்னு சொல்லுவாங்க. அதான் உயிர், உங்களுடைய உயிர். அதை சுத்தி 9 கிரகங்கள் இயங்கும். அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான நேரம் வரும்போது நல்ல ஒரு யோகமான ஒரு பலனை கொடுத்துரும். திடீர்னு பாருங்க நல்லா போயிட்டு இருப்பார், திடீர்னு அவருக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு யோக பலனை பார்ப்பார். அப்ப ஜாதகத்தை பார்க்க சொல்லுவாங்க, உங்களுக்கு இந்த நேரம் நல்ல நேரம் இருக்கு, பார்த்துக்குங்க, இது மாதிரி வீடு வாங்க, இடம் வாங்க, பூமி வாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த தசாப்தி காலத்துல சொல்லுவாங்க. அப்ப அதை பயன்படுத்திக்கணும் அந்த காலகட்டத்துல. இதே ஒரு சில பேருக்கு நல்லா போயிட்டு இருப்பார், திடீர்னு ஒரு பலவீனத்தை சந்திப்பார். அப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல கிரகமைப்பு சரியா இருக்காது. அப்பதான் அந்த பலவீனத்தை சந்திப்பாங்க. அதனாலதான் நான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன், உங்களுடைய தசாபுத்தியை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு இந்த கோச்சார கிரகத்தை மேட்ச் பண்ணுங்க. ஏன்னா அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அதனாலதான் பொதுப்பலன் பொதுப்பலன் எல்லா வீடியோ நான் கொடுத்துருப்பேன். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ரிஷபராசிக்காரங்க நீங்க சொல்லக்கூடிய பொதுப்பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஏன்னா ரிஷபராசிக்காரங்க நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஒரு திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. ஏன்னா யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்கும் சரி, யார் ஒரு மனிதனா பிறந்தா கர்ம வினை கண்டிப்பா இருக்கும். அது எப்ப வேலை செய்யும்? உங்களுடைய லக்ன அடிப்படையில தசாபுத்தி வரும்போது அந்த கர்ம வினை வேலை செய்யும். அப்போ அந்த கோச்சார கிரகங்கள் நல்லா இருந்தா நல்லா பலனை கொடுக்கும், நல்லா இல்லைன்னா நல்லா பலனை கொடுக்காது. அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோலும் கொடுத்துருப்பேன். இப்போ இந்த ரிஷபராசிக்கு எப்படிப்பட்ட பலனை பார்க்க போறோம், இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நட்சத்திர பலனும் கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க பொதுவா பாருங்க, உங்க ராசிலே பாருங்க, குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இரண்டாம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அதாவது மிதுன ராசியில உங்களுக்கு நான்காம் பாவத்துல சூரிய பகவான் புதன் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஐந்தாம் பாவத்துல சுக்கிர பகவானும் கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கன்னி ராசியில. அடுத்து பத்தாம் பாவத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. 11ஆம் பாவத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19ஆம் தேதிக்கு அப்புறம் தான் புதன் பகவான் கடக ராசிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து 8ஆம் தேதி ஆவணி மாசம் 8ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஐந்தாம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். உங்களுடைய ராசி அதிபதி ஐந்தாம் பாவத்துல திரிகோண ஸ்தானத்துல பலமா இருக்கிறார். அங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இது ஒரு பொதுவா ரிஷபராசிக்குன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, அது சுக்கிர நீசமாகிறாரு, கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிம்பாங்க. பொதுவா பாருங்க, பாவ கிரகத்தோட ஒரு கிரகம் நீசமாகுதுன்னா இங்க பாவமான பலன் அங்க நடக்காது, அங்க வேகமான நல்ல ஒரு யோகமான பலன் நடக்கும். இது ஒரு பொதுவான கருத்து. அது மட்டும் இல்லாம 1, 5, 9 எந்த கிரகம் இருந்தாலும் அது நல்லதை மட்டும்தான் பண்ணும். இது பொதுவான விதி.
ரிஷபராசின்னா என்ன சொல்லுவாங்க, இந்த காலகட்டம் கவனமா இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேருக்கு உங்களுடைய சுய ஜாதகத்துல சுக்கிர பகவான் பலம் இழந்திருந்தால், நல்லா கவனிச்சுக்கணும், எல்லாத்துக்கும் கிடையாது. சுக்கிர பகவான் பலம் இழந்திருந்தால் அவங்க மட்டும் கவனமா இருக்கணும் நீசமான காலகட்டத்துல. மற்றபடி எல்லாமே நல்ல பலனை மட்டும்தான் 1, 5, 9 இருக்கக்கூடிய கிரகங்கள் கண்டிப்பா கொடுக்கும். கெட்ட பலனை கொடுக்காது, யாருக்குமே கொடுக்காது. ஐந்தாம் பாவங்கிறது ஒரு திரிகோணஸ்தானம். அதனால நீங்க தைரியமாக என்னை பொறுத்தவரைக்கும் கெட்ட பலனை சொல்லக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கிடையாது ரிஷபராசியை பொறுத்தவரை. ஏன்னா இந்த ராசிக்காரங்க நிறைய விஷயத்துல, ரிஷபராசியை பொறுத்தவரை நிறைய விஷயத்துல ஒரு தடுமாற்றத்தை பார்த்தாங்க, ஏன்னா ஜென்ம குரு, என்ன குரு? ஜென்ம குரு. ஒரு சில பேர் ஜாதகத்துல குரு சரியில்லைன்னா, ஏன்னா உங்களுக்கு அது பகை கிரகமா குரு வந்திருப்பாரா, அப்ப நிறைய தடைகளை கொடுத்திருப்பார். பொருளாதார ரீதியா ரொம்ப ஒரு தடையை கொடுத்திருப்பாரு, விரைய செலவை கொடுத்திருப்பாரு, வேலை உத்தியோகத்தை தடையை கொடுத்திருப்பாரு, இடம் மாற்றத்தை கொடுத்திருப்பாரு, ஒரு மந்தமான தன்மையை கண்டிப்பாக கொடுத்திருப்பார். ரிஷபராசிக்காரங்களுக்கு எடுத்து பாருங்க, நிறைய பேர் எடுத்து பாருங்க. கண்டிப்பா இதுக்கு முன்னாடி ஒரு இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்துருப்பாங்க. கண்டிப்பா ரிஷபராசி கேட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்லுவாங்க. கண்டிப்பா தொழில்ல ஒரு மந்தமான தன்மைகள், தந்தையுடைய உடல் சுத்துல ஒரு பிரச்சனைகள், தாயுடைய உடம்பு சார்ந்த விஷயம் ஒரு பிரச்சனைகள், வேலை உத்தியோகம் விரயமாகிறது, நிரந்தரமான ஒரு வேலை இல்லாத அமைப்பு, வேலை தேடிக்கிட்டே இருந்து இன்னும் வேலை கிடைக்கலைங்கிற ஒரு தாமதம், அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடைகளை ரிஷபராசிக்காரங்க பார்த்தாங்க. வருமானம் பெருசா சொல்லிக்கிறாப்புல இல்லை, பெருசா இன்கம் பார்க்க முடியல அப்படிங்கிற ஒரு மன வருத்தம் நிறைய பேருக்கு ரிஷபராசிக்காரங்க இருந்திருக்கும். நான் சொல்றது இதுக்கு முன்னாடி. கணவன் மனைவியா இருக்கட்டும் பாருங்க, கணவன் மனைவியா இருந்தாலும் சரி, அங்கே சரியான ஒரு அனுகூலத்தை இதுக்கு முன்னாடி கொடுத்திருக்க மாட்டார். நண்பர்கள், பழக்க வழக்கம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாத்துலேயும் சரி ஒரு மந்தமான தன்மையை பார்த்தவங்க யாருன்னா ரிஷபராசிக்காரங்க தான். என்னை பொறுத்தவரை பாருங்க, இனிமேல் நீங்க போகக்கூடிய பாதை நல்ல ஒரு வெற்றி பாதை நோக்கி தான் நீங்க போவீங்க. எந்த காரியம் எடுத்தாலும் சரி, ரிஷபம் வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய டைம் வரும். 1, 5 உங்களை எந்த கிரகம் இருந்தாலும் சரி, அது நல்ல விஷயத்தை கொடுக்கும். அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை எடுத்து பார்த்தோம்னா சுக்கிர பகவான்.
சூரியனுடைய கால்கள்ல போறார். அதாவது உத்திர நட்சத்திரத்துல போறார். உங்க ராசிக்கு சூரிய பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதினா 4ஆம் வீட்டு அதிபதி சாரத்துல போறார். அப்ப நிறைய பேர் வெளிநாடு போறது, வெளியூர் போறது, வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குற கூடிய யோகம் நிறைய பேருக்கு உண்டு. ஆவணி மாசம் 16ஆம் தேதிக்குள்ள இந்த பலன் கண்டிப்பா 100க்கு 100% மாறாது. சாரநாதன் பயங்கரமா வேலை செய்வார். சுக்கிரன் எல்லாரும் நீசன்னு சொல்லக்கூடாது, அங்கே அது நீச பங்கமா வேலை செஞ்சுனா சொன்னல, கேதுவோட சேர்ந்தா நீசமான வேலையை கொடுக்காது, 4ஆம் விட்ட வேலையை தான் கொடுக்கும். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, இது மாதிரி அமைப்பு தான் இங்க அமைச்சு கொடுக்க போறாரு 16ஆம் தேதிக்குள்ள. அடுத்து பாருங்க, அஸ்தனத்துல போவாரு. எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இருக்கு பாத்தீங்களா? எனக்கு இட பிரச்சனை இருக்கு, பூமி பிரச்சனை இருக்கு, வண்டி பிரச்சனை இருக்கு, வாகன பிரச்சனை, எல்லா வழக்கு பிரச்சனை ஒரு பிரச்சனைக்கு வரும். ஏன், என்ன காரணம்? சுக்கிர பகவான் அஸ்த நட்சத்திரத்துல போவாரு, சந்திரனுடைய கால்களை போவார். ரிஷபராசிக்கு சந்திரன் வந்து 3ஆம் வீட்டதி விசாரத்துல போறாரு 16ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, இந்த டாக்குமெண்ட் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். படிப்பு கல்வி சூப்பரா வரும். இந்த நேரத்துல படிப்பு கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எக்ஸாம் எழுதுனீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும், அரசாங்க வேலை கிடைக்கும். மத்திய அரசாங்கம் சரி, மாநில அரசாங்கம் சரி, யாருமே அரசாங்க வேலையை விட்டுறாதீங்க. உங்கள் லக்கணத்தோட சூரியன் இருந்தால் நான் சொன்ன நேரத்துக்கு அப்புறம் பாருங்க, ஆவணி மாசம் 16ஆம் தேதிக்குள்ள அரசாங்கம் தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம் கண்டிப்பா கிடைக்கணும். உங்களுடைய அமைப்பு உண்டு, நிறைய பேருக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி திருமணத்தில் உள்ள தடைகள் இருக்கு பார்த்தீங்கன்னா, திருமண தடையே வராது. இனிமே திருமணம் உள்ள தடைகளை நீங்கி திருமணத்துல சந்தோஷமா தம்பதிகள் வாழக்கூடிய அமைப்பிற்கு, புதுசா திருமணம் பண்ணக்கூடியனா நினைச்ச காதல் திருமணம் சக்சஸ், இரண்டாவது திருமணம் சக்சஸ், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க எங்க வேணா போய் லோன் கேளுங்க, சாங்ஷன் ஆகும் உடனே. இந்த நேரம் மட்டும் வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க, இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க வேலை உத்தியோகம் தடையே இருக்காது. நினைச்ச மாதிரி வேலை பார்ப்பீங்க. 6ஆம் வீட்டு அதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரம் அஸ்தம். அப்ப சிறு இடமாற்றம் வேலை மாற்றம் வரணும். வெளிநாட்டை வேலை பார்க்கறது சரி, இங்கே வேலை பார்க்கறது சரி, இது எல்லாத்துக்கும் ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார்.
இப்போ வேற கம்பெனிக்கு நான் அப்ளை பண்ணிருக்கேன் வெளிநாட்டில், கண்டிப்பாக கிடைக்கும். இது எல்லாமே சூப்பராக அமைச்சு கூட உத்தியோகத்தில் உயர் பதவி நிறைய பேருக்கு வந்துடும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைச்சிரும். தந்தையோட சொத்துக்கள், தாயோட சொத்துக்கள் நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, அரசியல்வாதிக்கு எல்லாத்துக்குமே ஜெயிக்கக்கூடிய டைம் வருது. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குற. அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்ம ஜாதகத்தை பார்த்து லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. ஏன் எடுக்கக்கூடாது? நீங்க கண்டிப்பா எடுக்கலாம் லாட்ரி யோகத்தை. ஏன்னா உங்க அதிபதி 5ஆம் இடத்துல இருக்காருங்க. 5ஆம் பாவத்தை வந்து 7ஆம் பார்வையா 11ஆம் இடத்தை பார்ப்பாரு ராக. அங்கே பெருங்கொண்ட பணத்தை இடத்தை பார்க்குறாரு. அப்ப கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா 100க்கு 100% கிடைக்கும். வெளிநாடு வெளியுள்ளவங்களாம் கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட்டிங் நல்லா இருக்கும், ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும். இது எல்லாமே சூப்பராக அமைச்சு. மெயினாக பெண்களுக்கு நல்லா இருக்கும். இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, மருத்துவத்துறை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு எல்லாமே பட்டையை கிளப்புவாங்க ரிஷபராசிக்காரங்க. போலீஸ் வேலை எல்லாமே நல்லா இருக்கும் பாருங்க. இப்ப நட்சத்திரம் பலம் பார்க்கும்போது அதில் முதல் வரக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரான வாழ்க்கை. கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் நீங்க ஆட்சி பலத்துல இருக்கீங்க. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வீடு வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்குறது, வீடு எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்க பட்ட கஷ்டத்துக்கு நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா உண்டு. என்ன குழந்தைகளுக்கு ஒரு சின்ன மருத்துவ செலவுகள், பூர்வீக சொத்து இடத்துல பிரச்சனைகள், குழந்தைகளுக்கு ஒரு சின்ன சின்ன செலவுகள், இது மாதிரி அமைப்பு கொடுக்கும். ஆனால் பெருசா பாதிக்காது. கவர்மெண்ட் மூலம் நிறைய அனுகூலம் வரும். அரசாங்க வேலை கிடைக்கும், அரசு மூலம் உதவிகள் கிடைக்கலாம். இங்க இருக்கக்கூடிய காரியம் எல்லாமே வெற்றியா வரும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை அமையும். நினைச்ச காரியம் சக்சஸ் ஆகும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி. ரொம்ப தன்மையான குணம், அனுசரிச்சு போகணும், விட்டு கொடுத்து போகணும், தன்மான குணம் எல்லாமே உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். உங்க அன்புக்கேற்ற அனுகூலம் சூப்பரா இருக்கும். 16ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நீங்க பட்டை கிளப்புவாங்க. வேலை இடமாற்றம், வெளியூர் மாற்றம், படிப்பு கல்வி, அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே கிடைக்குது ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. சுபகாரியம், சுப செலவு, ஒரு வேலை இடமாற்றங்கள், இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. உங்க கற்பனை எல்லாமே நிஜமாகும். கலை சம்பந்தப்பட்ட வேலை, உத்தியோகம் சம்பந்தப்பட்ட வேலை எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. கணவனை ஒற்றுமை, இது எல்லாமே நல்லா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மிருகசீரத்துல பிறந்தவங்க ஏதோ ஒரு பூமி வாங்குற யோகம் வருது. இடம் வாங்கக்கூடிய யோகம், தொழில் பண்ணக்கூடிய யோகம், வேலை உத்தியோகத்தில் இடமாற்றம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். மாணவ மாணவிகள்லாம் படிப்பு கல்வி சூப்பராக கொடுத்துருவாரு. அரசாங்க வேலை கிடைச்சும் அரசு மூலம் அலுவலகத்தை கொடுத்துருவாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது மிருகசீரத்துல பிறந்தவங்க. இனிமே எல்லாமே வெற்றி பாதையை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய ஆவணி மாத பலன் ரிஷபராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள ஒரு மாதமாகவே அமைகிறது.